திருப்பொன்னூசல் கிவாஜ. ஏறார் பவளங்கால் முத்துவடமாக சீராரும் பொற்பலகை சேர்ந்தே இனிதமர்ந்து பாரோர் புகழும்படி குரலை பெற்ற அன்னை வாரார் மூலை மங்கை வண்டமிழ்த்தாய் எம்மனத்துள் சேராத பேரின்பம் சேர்க்கும் பெருமாட்டி பேரோது பொன்னூசல் பிடுறவே ஆடாமோ. சங்க புலவோர்கள் சாற்றிய 10 பாட்டும் துங்க 8 தொகையும் தொன்மை நலம் கேளுமும் தங்கமெனவே சுவைகள் சாரும் சிலம்பினோடு மங்களில்லா மேகலையும் மாண்பார் சிந்தாமணியும் கொங்கு வேளிர் தந்த கோதில் பெருங்கதையும் இங்கருள் சீர்பாடி இன்னும் சல்லாடாமோ. முக்கணன் சீர்பாடு முத்தமிழ் தேவாரமும் சொக்கச்சை வாசகமும் தொண்டர் புராணமும் தக்க சுவை சேர்ப்பதினோராயிரம் தந்தருளி தொக்க எழில் பெற்று துலங்கும் தமிழன்னை செக்கர் சடையான் திருவருளால் வாழும் அவள் மிக்குயர் சீர்பாடி மிளிரூசல்லாடாமோ. ஆழ்வார்கள் பன்னிருவர் அற்புதமாய் மால்புகழை ஏழுலகம் போற்ற இசையேறார் பிரபந்தம் வாழ்ப்புவியை நன்குயர்த்தி மாண்பே வழங்குதற்கு சுநீதி சாற்றுகின்ற தொன்னூலாம் கீழ்கணக்கும் மாலை மணி மாலை என வாய்ந்த தமிழென்னை கெழிலிசை பாடி கிளரூசல்லாடாமோ. எத்தனையோ கோவைகள் ஏறார் உலா நூல்கள் புத்தமுதம் என்னும் பொலியும் கலம்பகங்கள் பித்தமென ஓங்கி விளங்கு கலை மாலைகள் நத்துகின்ற அந்தாதி நாடுமிசை பாடல்கள் முத்தமிழின் மேன்மை முழங்கணிந்த அன்னை உத்தம சீர்பாடி ஒளிரூசலாடாமோ. சிந்து கூற வஞ்சி சேர் நொண்டி நாடகங்கள் சந்த திருப்புகழ் பாச்சாரும் அலங்காரம் சிந்தி உருகச் செய்ய தெய்வ அனுபூதி விந்தையூரும் கந்தர் அந்தாதியோடு மேன்மை நல்கும் முந்தும் திருவகுப்பு மொய்த்த எழு குற்றிருக்கை தந்தருள் தாய் சீர்பாடி சாரூசலாடாமோ. அன்று முதல் இன்று வரை ஐந்த எழில் மொழியா என்றும் அருள் கண்ணி என இளமை பொங்க ஒளி துன்றும் பெருமாட்டி தொன்மை புதுமையோடு நின்றிலங்கும் தெய்வ மகள் நீடு குமரி முதல் என்று முழ வெங்கடத்தின் எல்லை வரை ஓங்கி வளர்ந்து ஒன்றும் அவள் சீர்பாடி ஓங்கூசல்லாடாமோ.
பாரதியை தந்தாள் புகழ் பரவு புகழ் தாசனென சீரதிகள் சேரும் திருவார் பேராசிரியர். பாடறிய சங்கநூல் பண்புறவே தங்கமென ஏருற தந்தேற்ற எம் சாமிநாதனெனும் பேருடைய பெம்மானை பிடுறவே பெற்றருள்தாய் ஒரு இசையை பாடி உயர் ஊசலாடாமோ. வழி தமிழென்னை வழி அவள் செய்களெல்லாம் வழி தமிழ்நாடு வழி தமிழ் மக்கள் வழியரோ அன்னாள் வழங்கும் பல நூல்கள் வழியவே என்றும் வளரும் அவள் இளமை. வழிமிக வாழி என்னால் வாய்மை திருநாமம் வழிய என்றே பரவி மண்ணூசலாடாமோ.